அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஏக இறைவனின் சாந்தியின் சமாதானமும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தார் மீதும் என் மீதும் என் குடும்பத்தார் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ், ஒரு அருமையான ஒரு ரமலானுடைய மாதத்தில் ஐந்தாவது நோன்பை அடைந்தவர்களாக நாமெல்லாம் இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். சிலருக்கு 4, சிலருக்கு 5. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக, நம்முடைய நோன்பு எல்லாம் ஏற்றுக்கொள்வானாக. இதெல்லாம் மசாயிலுடைய சட்டங்கள் தானே, அதனால் பெரிய விஷயம் இல்லைன்னு நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். ரெண்டாவது அத்தியாயத்துடைய 200வது வசனத்தை இன்ஷால்லா இன்றைக்கி நம்ம கொஞ்சம் பார்க்கலாம். ஏன்னா ஒன்றா பார்த்துட்டு இருக்கிறோம். அப்படி குர்ஆன் இப்போ ஓதிட்டு இருக்கும்போது இது ஒன்று ரொம்ப கொஞ்சம் உள்ளத்தை வந்து அது பாதித்த விஷயமா வந்து படுது. எப்படி அப்படின்னா, ரெண்டாவது அத்தியாயத்துடைய 200வது வசனத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், மனிதர்களில் சிலர் எங்கள் இறைவனே இவ்வுலகிலேயே எல்லாவற்றையும் எங்களுக்கு தந்துவிடு என்று கூறுகிறார்கள், அதனால் அவருக்கு மறுமையில் யாதொரு பாக்கியமும் இல்லை அப்படிங்கிறான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன். மனிதர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அல்லாஹ்விடத்தில், யா அல்லாஹ், நாங்கள் இந்த உலகத்தில் பலவிதமான சோதனைகளை நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். யா அல்லாஹ், எங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் இந்த உலகத்திலேயே கொடுத்து விடு, எங்களுடைய சோதனைகள் அனைத்தையும் இந்த உலகத்திலேயே நீ அழித்து விடு யா அல்லாஹ் அப்படின்னு என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மனிதர்கள் என்ன பண்ணுறாங்க, அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கிறாங்கன்னு சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். எனக்கு வந்து என்னுடைய குடும்பத்தின் மூலியமாக சோதனை இருக்குது, என்னுடைய நண்பர்கள் மூலியமாக சோதனை இருக்குது, என்னுடைய சகோதரர்கள் மூலியமாக சோதனை இருக்குது, என்னுடைய பொருளாதாரத்தின் மூலியமாக சோதனை இருக்குது, என்னுடைய மனைவி, என்னுடைய மக்கள், என்னுடைய நண்பர்கள், பலவிதமான சோதனைகள் எங்களுக்கு இருக்குது யா அல்லாஹ். இந்த சோதனையிலிருந்து விடுபட்டு நாங்களும் ஒரு சொந்த வீடு, வாகனம், நல்ல காரு, நல்ல பெங்களா, இப்படி எல்லாமே வாங்கி நாங்களும் ஒரு செட்டில் ஆகி நல்லா இபாபத்து செய்யணும் அப்படிங்கிற அடிப்படையை கேட்குறாங்க அவங்க. தவறான எண்ணத்தில் இல்லை, தவறான எண்ணத்தில் பேசுபவர்களை இங்கே நம்ம உள்ளேயே எழுதிட்டு வரல. இதெல்லாம் யா ஐயுஹல்லதீன ஆமனுன்னு சொல்கிறாங்க அல்லாஹ், ஓ ஈமான் கொண்டவர்களேன்னு சொல்லி தான் ஒவ்வொரு விஷயங்களையும் சொல்கிறான். அந்த மாதிரி ஈமான் கொண்டவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லி காட்டும் பொழுது அல்லாட்ட கேட்குறாங்க. அப்படி அந்த ஈமான் கொண்டவர்கள் அல்லாட்ட கேட்குறாங்க, யா அல்லாஹ், இந்த உலகத்திலேயே எனக்கு எல்லாத்தையுமே நீ கொடுத்துறியா அல்லாஹ், நான் எந்த சோதனைகளும் நான் அனுபவிக்க கூடாது. அதன் அடிப்படையில் யா அல்லாஹ் எனக்கு இப்படிப்பட்ட சோதனை இருக்குது, இப்படிப்பட்ட தேவைகள் இருக்குது, இதை எனக்கு கொடு, அதை எனக்கு கொடு, இதை எனக்கு கொடுன்னு எல்லாத்தையுமே இந்த மனிதர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த உலகத்திலேயே கொடுன்னு என்கிட்ட கேட்குறாங்க. அப்படி நான் அவங்களுக்கு கொடுத்துட்டா மறுமையில் அவங்களுக்கு என்ன இருக்கும்? மறுமையில் அவங்களுக்கு ஒன்றுமே ஒரு பயனும் இருக்காதுல்ல. அதனால தான் அவங்களுக்கு நான் கொடுக்காம நான் தடுத்து நிறுத்தி வச்சிருக்கிறேன், அவர்களை சோதிப்பதற்காக. ஏன்னா மறுமை என்பது மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான விஷயம். அந்த விஷயத்தை நாம் அடைய வேண்டும் என்று சொன்னால் இம்மையில் நடக்கக்கூடிய சோதனைகளை கொஞ்சம் அப்படி தள்ளி போடுங்க. ஒன்றுன்னு அது அல்லாஹ்வுடைய கலாகதிர், அல்லாஹ்வுடைய நாட்டப்படி நடக்கிறது. உங்களுக்கு ஏற்படும் தொழிலில் ஏற்படும் நஷ்டம் அல்லாஹ் நாடியது நடக்கிறது, அல்லாஹ் நாடியது மட்டும்தான் நடக்கிறது.
அதுவோ உங்களுக்கு அமைந்த மனைவி அல்லாஹுடைய நாட்டப்படி தான் உங்களுக்கு அமைந்தது. உங்களுக்கு அமைந்த குழந்தைகள் அல்லாஹுடைய நாட்டப்படி தான் அமைந்தது. உங்களுக்கு ஏற்படக்கூடிய நஷ்டம் அல்லாஹ் நாடியதால் நடந்தது. ஏற்படக்கூடிய லாபம் அல்லாஹ் நாடியது நடக்கிறது. அல்லாஹுடைய கலா கதிரில் நீங்கள் நம்பிக்கை இழக்காதீர்கள். ஒரு நாள் நம்ம நம்பிக்கை இழந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் அதன் மூலியமாக நம்மை வழி தவற வைத்து விடுவான். நம்ம நம்பிக்கையோடு இருக்கணும். ஆமாம், எனக்கு அல்லாஹ் இதை நாடனா, இது நடந்துருச்சு, அல்ஹம்துலில்லாஹ், வரக்கூடியதை பார்த்துக்கலாம் போடான்னு சொல்லி போயிட்டே இருக்கணும். அதை விட்டு மட்டும் ஐயையோ இப்படி நடந்துருச்சு, ஐயையோ இப்படி நடந்துருச்சு, அதை முடிவெடுத்து அதை மாற்றக்கூடிய பிரார்த்தனைகளை நம்ம அல்லாட்ட கேட்கணும். யாரெல்லாம் எனக்கு இதை மாற்றி கொடுன்னு கேளுங்க. அதை விட்டு போட்டு அதே நிலையிலே நம்ம இருந்தோம் அப்படின்னு சொன்னால் நாளைக்கு மறுமையில் என்ன ஆகும்? அல்லாஹ் சொல்லுவான், அப்பா நீ நான் மறுமையில் வந்து நின்ற பின்ன நீ வீடு கேட்டையா? அல்லாஹ் கேட்பான், நீ வீடு கேட்டையான்னு. நம்ம ஆமாயா அல்லா. அப்போ தந்தனா? ஆ தந்த. உனக்கு காரு கேட்டையா? நான் கொடுத்தனா? ஆமாம் கொடுத்த. நல்ல மனைவி கேட்டையா? கொடுத்தனா. நல்ல மனைவி மக்களை கேட்டையா? கொடுத்தனா. ஆமாயா அல்லா நீ கொடுத்த. உனக்கு இந்த உலகத்தில் வாழ்ம்போது பொருளாதாரத்தை செல்வத்தை நான் வாரி கொடுத்தனா? ஆமாயா அல்லா கொடுத்த. உன்னை சோதனை இல்லாமல் வாழ வச்சனா? ஆமாயா அல்லா. எனக்கு எந்த சோதனை இல்லாமல் அல்லாஹ் அக்பர் அல்ஹம்துலில்லாஹ் நான் அமல்கள் செய்தேன் யா அல்லாஹ். அப்படியா? அப்போ இந்த பூமியில் நீ வாழும்போதே உனக்கு எல்லாமே கிடச்சிருச்சு, நீ போய்க்கோன்னு சொல்லிடுவான். நாளை மறுமையில் யாதொரு பலனும் உங்களுக்கு அழைக்காது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ரபுல்லான்னு சொல்லி காட்டுறான். அப்படின்னா இப்போ நடக்கக்கூடிய சோதனைகள் மூலியமாகத்தான் நாளை மறுமையில் நமக்கு சொர்க்கத்துடைய அளவுகோல், சொர்க்கத்துடைய அந்த அளவுகோல் நமக்கு வந்து கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா அது கிடைக்காது. அப்போ வரக்கூடிய சோதனைகளை நாம் எதிர்கொள்ள வேண்டும். சோதனைகளை நல்ல ஒரு என்ன சொல்லணும், யார் அல்லாஹ் என்னை நேசிக்கிறான், அதனால் அல்லாஹ் எனக்கு இந்த சோதனை கொடுத்துருக்கான் அப்படின்னு நம்பிக்கையோடு இருங்க. இன்ஷா அல்லாஹ் ஒரு காலில் ஒரு முள்ளு தைச்சாங்குடி அதன் மூலிமா நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுது. அதாவது காலில் ஒரு முள்ளு குத்துனாங்குடி அதன் மூலம் நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுதுன்னு அல்லாஹ் ரப்புல் ஆலமீனே சொல்லி காட்டான். ஏன்னா அல்லாஹ் தான் சொல்லி காட்டுறான். இங்கே ஒரு நீ எல்லாத்தையும் இங்கேயே கேட்காத, நீ கேட்டால் நான் திடீர்னு கொடுத்துருவேன். அப்படி நான் கொடுத்துட்டேன் அப்படின்னா மறுமையில் உனக்கு யாதொரு பலனும் இல்லைப்பா. அதனால் நீ கேட்குறத கவனமாக கேளு, அது இம்மைக்கும் மறுமைக்கும் உண்டானதாக கேளு, உன்னுடைய அமல்கள் செய்வதற்கு பாக்கியம் உண்டானதாக கேளு. எல்லாத்தையும் கேட்காத, உனக்கு நான் எல்லாத்தையும் நான் கொடுத்துருவேன், அப்புறம் நாளைக்கு மறுமையில் நீ கை சேதப்பட்டவனா நிற்பேன்னு சொல்லி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த வசனத்தின் மூலியமாக நமக்கு சொல்லி காட்டுகிறான். அல்ஹம்துலில்லாஹ், நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்கும்போது நம்முடைய தேவைகள் என்ன, அது இந்த மறுமைக்கும் இம்மைக்கும் தேவையானதை நம்ம அல்லாஹ்விடத்தில் கேட்கணும். அதுக்கு அடுத்த வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுவான், ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வகினா அதாபன்னார். யாரெல்லாம் எனக்கு இம்மையிலும் நல்லதை கொடு, மறுமையிலும் எனக்கு நல்லதை கொடு அப்படின்னு சொல்லி அல்லாஹ்விடத்தில் தேவையான துவாவை கேட்கக்கூடியவர்களாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.